டார்கெட் விஜயா கமலா கொடுத்தது ஒரு எம்பி சீட். திமுகவால் அசிங்கப்படுத்தப்பட்ட கமல். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வர சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் திமுக தலைமை கழக பேச்சாளரான karu palaniappan பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேச்சு பொருளாக மாறியுள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள புதிய கட்சி தொடங்கிய தவெக தலைவர் விஜய் முழுவீச்சில் தயாராகி வருகின்றார். எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி என அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணியில் மும்முரமாக இறங்க தவெக தலைவர் விஜயும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பரப்புரையை தொடங்கியுள்ளார். குறிப்பாக வார இறுதி நாளில் மட்டுமே தமது பரப்புரையை செய்து வருகின்றார். இவ்வாறாக கடந்த இரண்டு வாரங்களில் நான்கு மாவட்டங்களில் மக்களை சந்தித்து தமது பரப்புரையை முடித்திருக்கின்றார். விஜயின் இந்த பயணம் தொடங்கியதிலிருந்து திமுகவின் அட்டாக் அதிகரித்துள்ள நிலையில் திமுகவின் தலைமை கழக பேச்சாளரும் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான karu palaniappan பேசியிருக்கும் பேச்சு விமர்சனத்தை பெற்றுள்ளது. தமிழக அரசியல் களத்தில் புதிதாக களம் இறங்கியுள்ள தவெக தலைவர் விஜயை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் karu palaniappan பேசியிருக்கும் விஷயம் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலை அட்டாக் செய்யும் விதமாக அமைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேச்சு பொருளாக மாறியிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடந்த திமுக கூட்டத்தில் பங்கேற்ற இவர் சிறப்புரை ஆற்றும் போது விஜயை பற்றி பேசியிருந்தார். இன்றைக்கு வந்த விஜய் இந்தியை எதிர்த்துதான் அரசியல் செய்கின்றார். நாங்களும் அதைத்தானே செய்கிறோம். எங்களுடன் வந்து நிற்க வேண்டியதுதானே. எதற்காக புது கடையை திறக்க வேண்டும்? புது ஐட்டம் விற்றால் தானே தனி கடை போட வேண்டும் என்றும், நான் எந்த மேடையிலும் விஜயை விமர்சித்து பேசியது கிடையாது. ஏனென்றால் விஜய்க்கு அடுத்த முறை நாங்கள் தான் ராஜ்யசபா சீட் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் திமுகவிற்கு அவர் வந்துவிடுவார் என்றும் பேசியிருந்தார். கரு பழனியப்பனை தொடர்ந்து பேசிய அமைச்சர் பெரிய கருப்பன், இருக்கக்கூடிய நடிகர்களில் கமலஹாசனை போல் யாரும் இருக்க முடியாது. இவருக்கு ஆசை இருந்தது, தனியாக கட்சி தொடங்கினார். ஆனால் முடியவில்லை. பிறகு திமுக கமலுக்கு ராஜ்யசபா சீட் வழங்கியது. இதனைத்தான் karu palaniappan அவர்கள் சூசகமாக பேசியிருக்கின்றார் என்று கூறினார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் நீதி மய்ய கட்சி என்ற தனி கட்சியை தொடங்கினார் கமலஹாசன். அப்போது ஆளும் கட்சி, எதிர்கட்சி என இருந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்த்தார். அதிலும் அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுகவின் எதிர்ப்பு அதிகமாகவே இருந்தது. தேர்தலுக்கு முன்பு கமலஹாசன் டிவியை உடைத்து பேசியதெல்லாம் தற்போது வரை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தோல்வியை தழுவிய கமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது இந்தியா கூட்டணியில் இணைந்தார். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவருக்கும் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அதைத் தொடர்ந்து சமீபத்தில் நடந்த ராஜ்யசபா தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட கமலுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலின் போது செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி ராஜ்யசபா சீட் வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கமலஹாசன், விஜய்க்கு கூடும் கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது என்றும், இது எனக்கும் பொருந்தும், இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பொருந்தும் என்று பேசிய கமல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தகுதியை நிரூபித்துக் கொண்டு திமுகவிடம் சீட்டு கொடுங்கள் என்று கேட்பதே நியாயம் என்று பேசியிருந்தார்.
முன்னதாக திமுக கூட்டணியுடன் இருக்கும் எங்களது உறவு புனிதமானது என்று பெருமிதம் தெரிவித்தார் கமலஹாசன். இந்நிலையில் கரு பழனியப்பனின் பேச்சு பேச்சு பொருளாக மாறியிருக்கின்றது. டிவி தூக்கி போட்டு உடைத்தவரே கூட்டணிக்கு வந்துவிட்டார் என்று கமலின் கூட்டணி விஷயத்தை சிறுமைப்படுத்தி பேசியிருக்கிறது திமுக தரப்பு என்று சமூக வலைதளங்களில் பதிவுகள் பகிரப்படுகின்றன. விஜயை தாக்கி பேசுகிறேன் என்ற பெயரில் சொந்த கட்சியில் கூட்டணியில் இருக்கும் கமலஹாசனின் வருகையை விமர்சிக்கும் வகையில் அமைந்துள்ளது கரு பழனியப்பனின் பேச்சு என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர்.